ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் செட்டிநாடு முட்டை மசாலா செய்யலாம். இது வந்து ஆக்சுவலாக நான் லோ கார்ப் டயட்டில் இருக்கேன். அதனால் ரொம்ப நாளாக அந்த டயட்டை விட்டாச்சு. சரி இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஓகே ப்ராப்பர் டயட் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு எக்கு செய்யலான்ட்டு செய்ய ஆரம்பித்தோம். சரி ஐடியா தோணுச்சு, சரி செட்டிநாடு முட்டை மசாலா செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ட்டு மூணு முட்டையை எடுத்து எக் பாய்லரில் ஒன் டுவெண்ட்டி எம்எல் தண்ணி எடுத்து ஊற்றி வச்சாச்சு. இது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பாயில் ஆயிரும். இது நம்ம செய்கிறது ரொம்ப சுலபம். இதுக்கு இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப அதிகமாக தேவையில்லை. எக் வந்துருச்சு பாருங்கள். இதுக்கு ஆனியன், பச்சை மிளகா, தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா கொஞ்சம், செட்டிநாடு சிக்கன் மசாலா கொஞ்சம், இவ்வளோ தான் தேவை. அப்புறம் தேவையான அளவு உப்பு, தாளிக்க எண்ணெய், கடுகு, இவ்வளோ தான். முட் முட்டை பாயில் ஆகிடுச்சு. உரித்த பின்னாடி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு முட்டையை நாலாக பீஸ் போட்டுக்குங்க. அப்புறம் ஆயில் ஊற்றி ஆஸ் யூஷுவலாக தாளித்து விட்டுட்டு கடுகு, பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கின பின்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குங்க. சால்ட்டு தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ண பின்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குங்க. அது பச்சை வாசனை போக வரையும் நல்லா வதக்கிட்டு தக்காளி நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா வேகணும். லைட்டாக தண்ணி விட்டு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வேகும். வெந்த பின்னாடி நம்ம சேர்த்து வச்சுருக்கிற மசாலாவெல்லாம் மிக்ஸ் பண்ணலாம். தக்காளி ஆல்மோஸ்ட் பாயில் ஆகிடுச்சு. இனி வந்து நம்ம வச்சுருக்கிற மசாலாவெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா பச்சை வாசனை போக வரையும் நல்லா வதக்கி விடுவோம். அது எண்ணெய் பிரிஞ்சு வரணும். லைட்டாக தண்ணி ஊற்றிக்குங்க. கடைசியாக கொத்தமல்லி தூளும் கரம் மசாலாவும் லைட்டாக சேர்த்திக்குங்க. அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இனி முட்டையை சேர்த்து லைட்டாக அப்படியே முட்டை முட்டை உடையாத மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் அந்த சேஃப் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம முட்டை மசாலா ரெடி. செட்டிநாடு முட்டை மசாலா ரெடி.